ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ உடம்பு சரியில்லைங்களாமா, வரேன்ருக்கிறாரு. மெடிக்கல் போயிருக்கிறாரு. அந்த ஜூஸ், ஓரல் ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து உட்காந்துட்ருக்குறோம். அவர் வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டு என்னென்னு பேசணும். என்ன பண்ணுறீங்க? வீடியோவே ஆனால் போடவே இல்லை. ஆனால் வீடியோவே போடலை.
ஆமாம், வீடியோ போட்டாங்க கூட இதாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது. வீடியோ போடல.
வீடியோவே போடல.
ம்.
வாங்குற.
எதுக்கு நீங்கள் வீடியோ போடுறது இல்லை, நாங்கள் உங்களை பேசி போடுறோம், அவ்வளோதான். எங்கள் இதில் வந்து கேட்குறாங்களா, நீங்கள் வீடியோ போடணுங்களா, நல்லா தான் இருக்குங்க.
எங்கேயும் உடம்பு முடியல. நான் எங்கேயும் பார்த்தா தான் தெரியும் நல்ல மாதிரி.
சரி, உடம்பு முடியல, ஒரு நிமிஷம் வீடியோவாவது போட்டுருவாங்களா.
அங்கே வேறு ஓயறதுக்கு கேட்டாங்க காயத்ரி.
காயத்ரி பார்த்தீங்களா?
அவங்க காயத்ரிக்கு உடம்பு சரியில்லை.
காணும், வெளியில் இல்லை, உள்ளதான் இருப்பாங்க.
உள்ள இருப்பாங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லை. பேச மாட்டேங்கிறா. முதல்ல குடிக்காம இருங்க, கரெக்டாக கொஞ்ச நாள் போகட்டுங்கிறா.
அதுதான் ஆரம்பத்தில் நான் அதனால தான் சொன்னேன், இது வம்பு வருங்க, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு. ஏன்னா பொம்பளைங்க புரிஞ்சிக்கவே முடியாது, நல்லா பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப இதாயிடுச்சுன்னா
நம்ம மேலதான் தப்பு. என்ன பண்றது, தப்பு நம்ம மேல வச்சுட்டு அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. வாங்க போ.
இப்போ தான் வந்தேன் நான். வந்து நின்றுட்டுருக்குறோம் பேசிட்டு.
மனசு சரியில்லைங்க, அதான் வீடியோ போடல. சபரி சொல்லி கத்தால்காரன்னு சொல்லி கேட்டீங்களாமா. மனசே சரியில்லைங்க, சண்டை போட்டுக்கிறதே அப்புறம் நானே ஃபீல் பண்ணுறது. இந்த ஒரு தடவை ரெண்டு தடவை பரவாயில்ல, ஓயாமல் இப்படியே பண்ணுறேன்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு அந்த ட்ரிங்கிங் மட்டும்தான். அது விட்டுட்டிங்கன்னா வச்சுங்களேன், எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அடிக்ட் ஆகிட்டேங்க, அதுதான் இப்படி ஒரு பிரச்சனை. அடிக்ட் ஆன மாதிரி தான் இருக்குது எனக்கு.
ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு நீங்கள் அது அடிக்கிறதுனால ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாமே வந்து இதாகிடும்.
ஆமாம்,
வயசாக ஆக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாமல் இருக்கும்.
அப்புறம் தெரியும், அப்போ தான் தெரியும் எல்லாமே.
இப்போ சிறு வயசில் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை சொத்து பத்து கிடந்தா கூட பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. நான் போயிட்டுனா அவ்வளோதான்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் வேணாம்.
ம்
காய்கறி கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா.
இப்படி பண்ணீங்கன்னா எப்படி வரும்?
உறுதியாக வரமாட்டேங்கிற உறுதியாக பேசிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் குடிக்காத இருங்க, காயத்ரி கண்டிப்பாக வரும்.
ம் ம் அதுவுமே எத்தனை நாள், ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கணுமாமா, அப்போ தான் வருவாங்கிறா. பார்க்கலாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.